இந்த வருஷம் விவசாயத்தில் கொஞ்சம் இறங்குவோம்.
பெரிய ஒரு பண்ண தானே இது கூட தானா?
அது எல்லாம் பண்ண ஓ இது போல கத்தரி ஒரு அறுநூற்றி ஐம்பது அப்படி கத்தரி கடை.
எல்லாம் கூட. வெண்டி கத்தரி கொச்சி எல்லாம் நடி இந்த தோட்டத்துலேருந்தே பறிச்சிருக்கேன்.
உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் முதல் முதல் நம்ம பெருமளவு இந்த இயற்கை விவசாயத்தை தான் மெயின் பண்ணணும்ன்ற ஒரு நோக்கம் செஞ்சு பிடிக்குது. இந்த பாருங்க, இந்த
ஆ அந்த இருக்கு இந்த இருக்கு வச்சு
பால் இறங்கு எங் ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாது. இது கொத்த வர என்ன?
ஆமாம், இன்னும் காய்க்கல. இந்த பாருங்க, இப்போ தான் அவங்களும் பூக்குறாங்க.
இது இப்போ அறுவடை செய்கிற எவ்வளோ காலம் எடுக்கும்?
ரெண்டாம் மாதம் மூன்றாம் மாதம் முடியும்.
ஆரம்பத்தில் நீங்கள் இங்கே தான் இருந்தேன்னு சொல்லி சொன்னீங்க.
இந்த இந்த இதெல்லாம்
இதற்கு காட்டுவோம் இருக்கும்.
இதில் தான் இருந்து கஷ்டம் இல்லை என்னோட போகணும். அதுதான் நான் பிள்ளைகளுக்கு கஷ்டம் படுற அளவுக்கு விட்டுட்டு போயிடக்கூடாது. நம்ம இப்போ நல்லா இருக்கும்போது நம்ம என்னத்தை கொடுக்குறோமோ, நம்ம என்னத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்பி கிடைக்கும்.
வணக்கம், தமிழோடு தரணி எங்கும். இது உங்கள் Rj Tamizha, நான் உங்கள் கேஜே தீவா. நேற்றைய காணொளி வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு முன்னாள் போராளி அண்ணாட, அதாவது முதல் ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ வர்ற நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று நேற்று வந்து நாங்கள் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஆரம்ப இடத்துல, அதாவது ஒரு வருஷத்துக்கு முந்தி வரைக்குள்ள வந்து அந்த அண்ணா சொல்லியிருந்தார், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இப்போ நார்மலாக விவசாயம் செஞ்சு கொண்டு இருக்கிறேன். அங்கே வந்து அந்த நாங்கள் போன தரம் வரைக்குள்ள வந்து தர்பூசணி ஏதோ நாட்டியிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். அப்போ நாங்கள் போய் பார்ப்போம் என்று பார்க்கக்குள்ள வந்து எங்களுக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் போயிட்டு நாங்கள் இன்னொரு நாளைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் நாங்கள். ஆனால் உண்மையிலே வந்து வரையில்லாத நிலைமையாக போயிடுச்சு. அப்போ இன்றைக்கு வந்து எல்லாம் நேற்று வந்து இந்த வீடியோலாம் முடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தவர், வாங்கோ தம்பி, இப்போ முதல் இருந்ததை விட இன்னும் எங்களை அதாவது அந்த விவசாயம் செய்கிற இடம் வந்து நல்லாவும், அதை தாண்டி வந்து முதல் நாங்கள் அங்கே தான் இருந்தோம். ஸோ அந்த வீடெல்லாம் அங்கே இருக்குது தம்பி, வீடு நேரம் குடிசையெல்லாம் அங்கே இருக்குது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன் வாங்க போவோம்ன்ற மாதிரி வந்து கூப்பிட்டுருந்தவர். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து அதை தான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோவுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோலாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது இந்தியாவில் பக்கம் வாழ்கிற நிறைய பேர் வந்து இந்த விவசாயம் சம்மந்தமாக தான் நம்பி வாழ்வாங்க. அதை தான் மோஸ்ட்லி அவங்களோட தொழிலாகவே வந்து வச்சுருப்பாங்களே. ஏன்டா இங்கே பக்கம் இருக்கிற அந்த நிலமாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஸோ அதுக்குரிய மாதிரி வந்து இருக்கும். இங்கே இருக்கிற பெரும்பாலான பேர் வந்து விவசாயத்தை நம்பி தான் இருப்பாங்களே. என்ன இது என்ன கல்லெல்லாம் முறைக்கி இருக்கு?
இது ஒரு கோழி கூடு ஒன்று முதல் சொன்னேன் தானே.
ஆ, கோழிக்கூடு. ஆ, அங்கே இருந்ததுக்கு என்ன போன வீடியோவில் நீங்கள் நான் சொல்லியிருப்பேன் வந்து இந்த கோழிக்கூடு கட்டுறதுக்கு அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னு சொல்லி.
ஓ ஓ ஓமாம். ஓ ஓ
முதல் கட்டமாக இது கிடைச்சிருக்கோ இல்லாட்டி
ஓ இது முதல் கட்டமான அவர் கொஞ்சம் காசு போட்டிருக்கார். ஒரு கோழி கூடு ஒன்றை கட்டி காட்ட காட்டுறதுக்கு.
காட்டு? அதை உண்மையாக வந்து நீங்கள் உங்களை வீட்டை கோழி கூட இல்லாமல் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோழியை வளர்த்துனீங்க.
ம் இந்த நான் சாதாரணமான ஒரு கூற்று தான் எதிர்பார்த்தேன். ஆனால் இப்படி பெருசாக செய்ய சொல்லுவாங்க.
இது இப்போ எத்தனை அடி கூடு வரப்போகுது?
இது வந்து குறைஞ்சது ஒரு பதினாறு அடி அகலம் பதினாறு அடி நீட்டுக்கிட்ட வரும்.
கிட்ட வரும்.
ஓ இது எட்டு அடி தூண்.
இப்போ இது எத்தனை அடி கட்டு?
எட்டு அடி தூண் தூண் போட்டு சுற்றி விளக்கல் கட்டி மேலே தகரம் தகரமெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன்.
ஆ சரி, எந்த இடத்துல கட்ட போகிறீங்க?
இதில் தான் இதெல்லாம்.
ஆ சரி, இப்போ இதுலேருந்து ஃபுல்லாக இது ஃபுல்லாக நீங்கள் செஞ்சதா பயிர்
ஓ இது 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 நம்மளோட சொந்த காணி தான்.
சொந்த காணி.
ஓ இந்த இந்த இதெல்லாம்
ஆரம்பத்தில் நீங்கள் இங்கே தான் இருந்தேன்னு சொல்லி சொன்னீங்க. இதற்கு காட்டுவாங்க இருக்கும்
இதில் தான் இருந்து இது இதிலிருந்து இதில் தோட்டம் செய்துட்டு இப்படி தான் இருந்தது.
தோட்டம் செஞ்சது இங்கே இருந்து நீங்கள்.
ஓ இந்த வருத்தம் வந்ததுக்கு பிறகு தான் அந்த கட்ட என்ன இதில் இருக்கலான்ற ஒரு சூழ்நிலையெல்லாம்
அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வருத்தம் வந்தது. எனக்கு உண்மையிலேயே வந்து இதை பார்க்க இதாக இருக்குது. இப்படி ஒரு குடியில் நீங்கள் இருந்த நீங்களா
இதிலிருந்து தான் தோட்டம் செய்துட்டு இருந்தேன்.
இங்கே தோட்டம் செஞ்சுட்டு வருது.
ஓ
இப்போ தோட்டம் செய்கிறதுக்கு வந்து காவலுக்கு இருக்கிறதுக்கு அடித்த கூடு மாதிரி இருக்கு.
இது நாங்கள் நிரந்தரமாக இதில் இருந்தது.
நிலம் இல்லை,
ஏன் ஒன்றும் இல்லை, அது அப்படித்தான்.
எப்படி ஒரு இடத்துல இருந்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இதை காட்டுறா கிட்ட இது தகரம் எல்லாம் அப்படியே விழுந்து கிடக்குது. என்ன
ஓ இப்போ நாலு வருஷம் இடத்த வராம விட்டு நாலு வருஷம் ஆகுது.
இருந்து
இந்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம்தான் தொழில்.
கரண்ட் எல்லாம் வந்து நார்மலாக இருக்கிறது காட்டுறது.
ஓ
கரண்டெல்லாம் நீங்களும் எடுத்து இருந்திருக்கீங்க.
ஓ
அது வந்து இந்த ஒரு குடிசையில் நிலம் கூட இல்லை, நிலம் கூட இழுக்க இல்லை. அப்போ சும்மா என்ன சொல்கிறது, அந்த ஊரில் இல்லையா தண்ணி இல்லை வந்து கீழே.
இல்லை நம்ம ஒரு ப இது கப் நாட்டி பரந்த பரன் மாதிரி ஒன்று போட்டிருந்தது.
எத்தனை வருஷம் அஞ்சு இருந்து நீங்கள்?
இதில் ஒரு நாலு வருஷம்
நாலு வருஷம் அஞ்சு இருந்தீங்களா?
இதெல்லாம் அப்போ வச்ச மரங்கள் தான் இதெல்லாம்.
கை ஆப்ரேஷன் பண்ணி ஹாஸ்பிட்டலில் போய் இதில் தான் இருந்தோம். நாங்கள் தனியாக தான் இருந்தோம்.
ஆ
அப்போ வச்ச மரங்கள் தான் இதெல்லாம். இந்த இதெல்லாம் அதோட
இப்போ இது பக்கத்துல எல்லாம் வந்து ஒரு வீடு ஒன்றையும் காண இல்லை.
ஏ இந்த அது வீடு, அந்த இருக்கிறது வீடு, அந்த அதில் இந்த அந்த தென்னை மரம் திட்டுறது வீடு, அந்த அதில் ரெண்டு வீடு இருக்குது.
ஆஹா இங்கே இதை பாருங்க, வந்து உண்மையிலே வந்து இங்கே
ஓ இது இது என்னென்னு சொன்னால் இது ஒரு விவசாயம் பண்ணுறதுனால எல்லாரும் வந்து ஒரு விவசாயம் செய்யக்கூடிய அளவு எல்லார்ட்டையும் காணிகள்.
இருப்பாங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்து விவசாயம் செஞ்சுட்டு அப்படியே இதுக்குள்ளே இருந்த நீங்கள் என்னென்னு நான் கேட்டிருந்தேன்.
ஓ இதில் இருந்தது தான்.
நான் வந்து வந்த உடனே பார்த்து நான் வந்து இங்கே அளவுக்கு யானை பிரச்சனை இருக்குது பொதுவாக வந்து.
ம்
அப்போ யானை பிரச்சனை இல்லையோன்னு சொல்லி கேட்க வந்து யானை பிரச்சனை இருக்கான். அப்போ இப்படி ஒரு கூடாரத்தை சும்மா தட்டினாலே விழுந்துருவேன்.
சரி நம்ம எப்பயுமே அந்த கொஞ்சம்
ஒரு சின்ன குடிசை. ஸோ இந்த இடத்துல இருந்து தான் அதுக்கப்புறமா வந்து அங்கே வந்து கவர்மெண்டால் கொஞ்சம் காசு கொடுத்து அதை கட்டி வச்சிருந்தாங்க.
ஓ ஓ ஓ
நாங்கள் வந்து பார்க்கக்குள்ள வந்து எப்படி இருந்தேன்னு சொல்லி சொன்னால் வெறுமையாக கட்டி மேலே ஓடு மட்டும் போட்டு வந்து இருந்தது.
ம்
பூசாமல் ஜன்னல் கதவுகள் அப்படி ஒன்றுமே இல்லாமல் இருந்தது.
ம்
ஆனால் இப்போ பாருங்க, எல்லாரும் அடித்தளமும் இதுதானே.
இதுதான்.
இப்படி இப்படி ஒரு இடத்துல இருந்து தான் இன்றைக்கு வந்து அப்படி ஒரு வீட்டில் இருக்கிறாங்க.
ஓ
அப்போ இப்படி வீட்டில் இருக்கக்குள்ளே நீங்கள் வந்து மனதை தளர விடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
யோசிக்கக்கூடாது. நாலு வருஷத்துக்கு பிறகு இந்த வருஷம்தான் இந்த அளவுக்குள்ள தொழில் செய்கிறதுக்காகவே மெனக்கட்டு இருக்கு அந்த
சரி, வந்திருக்கிறீங்க இங்கே திரும்ப. ஆரம்பத்தில் வந்து அந்த வருத்தம் வந்ததுக்கு அப்புறமா தான் நாலு வருஷத்துக்கு அதுக்கு முதல்ல இங்கே தான் இருந்திருக்காங்க.
ஓ இது அதுக்கு முதல் நாலு வருஷத்துக்கு முதல் இதுல எல்லாம் தென்னம்பிள்ளை நாட்டியிருந்தேன் நான்.
ஆ இப்போ எங்கே தெரியுமா?
ஃபுல்லாக தென்னம்பிள்ளை எல்லாம் யானை மாடு நம்ம இல்லை தானே.
ஆ
ஆப்ரேஷன் பண்ணி அங்கே கிடந்ததில் ரெண்டு வருஷத்துட்டு ஒழும்பி நடக்கலாமா அப்படி இப்படி அதில் போயிட்டு காலம்.
அது பொது விவசாய கிணறு இல்லாட்டி உங்களுக்கு கிணறு தானே?
இல்லை இல்லை அது நம்ம ஓ பொதுக்கிணறுல நம்ம
ஆ
அது அப்போ அந்த வருத்தத்துக்கு முதல்ல இப்படிலாம் நல்ல பெரிய திட்டம் போட்டிருந்தது. விவசாயத்தையுமே பெருசாக செய்யணும்னு ஒரு திட்டம் விட்டு தான் எல்லாம் தண்ணி வசதிகள் எல்லாம் செய்து எடுத்தேன் நான்.
செஞ்சு நீங்களே. ஆஹா.
இப்போ இதில் நேற்று தான் கச்சா நட்டுருக்கு.
இப்போ நாட்டியாச்சு அது உள்ள செருப்பு காட்டிட்டல போகணும் இல்லை?
ஓ வாங்க வாங்க வாங்க, இல்லை வா பரவாயில்ல வாங்க வாங்க. அது
ஆ. இப்போ எத்தனை ஏக்கருக்கு நாட்டி இருக்கிறீங்க நீங்கள் ஃபுல்லாக?
நேற்று கச்சான் ஒரு ஒரு ஏக்கருக்கு நாட்டு இருக்கு.
ஃபுல்லாவா?
ஓ இந்த
ஆ. இதுக்கு தானே உங்களோட ஒய்ஃபும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லி சொன்னீங்க நாட்டுறதுக்கு.
ஓ அவ தான் அவ தான் நான் எங்கே செய்கிறது அவ தான். இப்போ நம்ம அதாவது நம்ம அதை மூளை செலவழிக்கிறாள் மட்டும், அதாவது எல் எப்படி செய்யலாம் என்ன செய்யலாம்ன்ற ஒரு மேல் பார்வையாக திட்டம் விடுறது.
எந்த நாள் எப்படி செய்யலாம் உங்களுக்கு எப்படி இந்த எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மனதை மனதை வந்து சோறு விடாமல் வந்து இப்படிலாம் செய்யணும்னு
ஓ இந்த நாட்டின கச்சா மேலேயே கிடக்கு பாருங்க.
இது இந்த இதான் பார்க்குறேன். இந்த சின்ன சின்ன முளைச்சிருக்காதா? இல்லை முளைக்காத
முளைக்கல முளைக்கல, மண் மூடப்படாது மேலே கிடக்கு.
ஃபுல்லானே. ஆ.
இந்த கிடக்கு.
அப்போ எப்படி உங்களுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் வந்து மனதை த தளர விடாமல் வந்து இப்படிலாம் செய்யணும்னு சொல்லி ஒரு விருப்பம்?
என்ன சொல்கிறது, நம்ம வளர்ந்த வளர்ப்பு அதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ஒன்றும் இல்லை. நம்ம சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்ந் ஒரு திட்டமிட்டு வளர்ந்தோமோ அந்த வளர்ப்பு இப்போ விவசாயத்தில் நிற்கிது, அவ்வளவுதான்.
ஆரம்பத்தில் வந்து இங்கே இந்த பயிர் தானே செஞ்சு கொண்டு இருந்தீங்க இதில் கச்சா?
நான் இங்கே வந்து எனக்கு முதல் ஆரம்பம் தொழில்கள் பெருசாக தெரியாது.
ஆ
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் டிரைவிங் தான், வாகனம் தான் ஓடுவேன்.
ஆ.
ஆரம்பம் வாகனம் ஆனால் வாகனம் ஓடுவேன், இப்போ லைசன்ஸ் இல்லை, அவ்வளவுதான் பிரச்சனை.
லைசன்ஸ் ஏன் லைசன்ஸ் எடுக்கல தானே?
இப்போ இந்த பிரச்சனை எடுக்கலாம் இல்லை, த இன்னும் இன்னும் விட மோசமானாக்கள்லாம் வாகனம் ஓடுறாங்க.
ம். நீங்கள் கேட்டுனீங்களா லைசன்ஸ் என்ன என்ன
இப்போ நான் கேட்டேன் மெடிக்கல் பிரச்சனை மெடிக்கல் பிரச்சனை மெடிக்கல்லே போகுது.
அமெரிக்கா தரமாட்டேன்னு சொல்கிறாங்களா?
ஓ தரம் என்ன கை பிரச்சனைன்னு சொல்லி தள்ளுவாங்க.
இப்போ இது கூட கூட தானே எல்லாம் கூட?
அது எல்லாம் போனா ஓ
வா. இது ஃபுல்லாக அதை காட்ட இருக்கா? இது ஃபுல்லாக வந்து கச்சா நாட்டிருக்கீங்களே.
ப்ரோ ஓ இது ஃபுல்லாக கச்சா நாட்டி இருக்கு. இந்த வருஷம் விவசாயத்தில் கொஞ்சம் இறங்குவோமண்டி.
சூப்பர் சூப்பர், உண்மையாக நல்லா விவசாயத்தில் தான் இருக்குது.
இது நம்மளை கொச்சி இது தண்ணி இந்த கொச்சி கண்டை வச்சு தண்ணி ஊற்றி தண்ணி அந்த கண்டை.
இது என்னதுக்கா வந்து இங்கே தண்ணி ஊற்றுறதுக்கு? இது தண்ணி எடு எடுத்து கொண்டு ஊற்றணும் அப்படியா? ஆ, பைப் இதுக்கு அடிக்கிறது.
ஓ இது கொ தண்ணி பிரச்சனை இல்லை.
தண்ணிக்கு எந்த குறையும் இல்லை. ஆஹா.
இது கொச்சி இந்த கொண்டு அப்படியே கொச்சி.
இந்த துண்டுக்குள்ளே ஃபுல்லாக கொஞ்சம் அடிக்கும் மொத்தம்.
ஓ அதை அப்படியே வண்டி.
அந்த பக்கம் வண்டி என்ன?
ஓ அப்படி
எத்தனை நாள் இப்போ இதை கொச்சி?
கொச்சி நட்டு இப்போ ஒரு இது ஒரு மாதம் இல்லைன்னு ஒரு மாதம் இல்லை செஞ்சு பிடிக்குது. இந்த பாருங்க இந்த
ஆ, அந்த இருக்கு, இந்த இருக்கு கொச்சி, இந்த இருக்கு.
இஞ்சி பிடிக்குது.
ம் நல்லா அன்றைக்கி பிரச்சனை இல்லை.
இங்கே ஓ
ஆனால் உண்மையில் இங்கே அளவுக்கு அந்த விவசாய நிலம் பண்ணுறதால வந்து கொஞ்சம் பரவாயில்ல.
ஓ இது அப்படியே அந்த அப்படி சுற்றி வருது வண்டி.
உண்மையில் கிட்டத்தட்ட இப்போ உங்களோட வருத்தமெல்லாம் சரியாகி நாலு வருஷத்துக்கு பிறகு, நாலு வருஷத்துக்கு முதல்ல அந்த இடத்துல இருந்து அதுக்கப்புறம் போயிட்டு திரும்ப வந்து செய்கிறீங்க.
நா நாலு ஓ இந்த பாருங்க, இந்த கொச்சியை பாருங்க எப்படி இருக்கு. அவ்வளோ பிஞ்சு மொட்டுக்காய்.
பிஞ்சி.
இப்போ தான் இப்போ ஆரம்பம்.
ம் இப்போ இது எவ்வளோ காலத்தில் காய்க்கும் திரும்ப?
இன்னொரு இது ஒரு இது இப்போ முதல் காயாக இரண்டாயிரம் ஒரு பதினஞ்சு இருபது நாளில் ஆயிடலாம்.
ஆயிடலாம்.
இது வண்டி வண்டியும் அந்த அளவு தான் இப்போ பூக்குறாங்க.
இது இது ஃபுல்லாக வண்டி அங்கே வரைக்கும் அடிக்கும்.
ஓ இது அந்த அப்படி அப்படியே வருது வண்டி. வா
வளைச்ச அறுபதுல அப்படி ஃபுல்லாக வண்டி அடிக்கல.
வண்டி வண்டி இந்த அது கீரை ஒரு கொஞ்சம் கிடச்சது. அது
இதெல்லாம் வந்து அந்த கண்டெல்லாம் நீங்கள் எடுத்து நாட்டுறீங்களா இல்லாட்டி எப்படி?
இது இல்லை விதை வாங்கி விதை நீங்கள் வந்ததுனால முத முதல் வண்டிக்கு ஆள் கொண்டு தரலாம்.
இது விதையா போட்டுறீங்க இல்லாட்டி எப்படி லைவாக தோட்டத்துலேருந்தே ஆயிடலாம்?
ஓ இதுதான் முதல்
எப்படி
வெண்டிக்காய்.
இந்த தோட்டத்துலேருந்தே பறிச்சிருக்கேன், முதல்ல ஆஞ்சிருக்கேன்.
உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் முத முதல்.
சாப்பிடலாம் சும்மா.
ஓ நல்ல சாமான், சத்துள்ள சாமான் இல்லை. ஒரு வெண்டிக்காய் ஒரு முட்டை சத்து.
அதான் அதை தாண்டி வந்து உண்மையிலே வந்து இப்போ வரோம். இப்போ நீங்கள் இதுக்கு வந்து அந்த மருந்து அடிக்கிற அப்படின்னு
இன்னும் இதுவரைக்கும் மருந்து ஃபசல எதுக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. அப்படி ஆ செய்யணும், போடணுமா?
ஒன்று போட வண்டி வராது. நம்ம பெருமளவு இந்த இயற்கை விவசாயத்தை தான் மெயின் பண்ணணும்ன்ற ஒரு நோக்கம்.
ஆ ஃபுல்லாக அதான் இயற்கையை சம்மந்தப்ப
நோக்கம் இயற்கையாகவே இதுவரைக்கும் இதுக்குள்ள ஏதோ இது நஞ்சு மருந்து எதுவும் இல்லை இல்லை.
இல்லை, ஒன்றுமே இல்லை.
அதை மீறி இப்போ நம்ம செய்துட்டு போய்க்கு ஒரு நோய் வருமா இருந்தால் நம்மளால் ஏலாட்டிக்கு தான் நஞ்சு மருந்து பாவிக்குவாங்க.
ஆ இதுக்கு ஏதாவது பூச்சி இது பிரச்சனை
ஓ அடுத்த கட்டத்துக்கு இது வரைக்கும் அப்படி ஒன்றும் இல்லை. பார்ப்போம்.
ம்
அது ஒரு இன்னம் கீரை.
இதே சொன்னீங்களா? உங்க இது உங்களோட மாடா இது?
ஓ இந்த அவங்க நாங்கள் அது கிட்ட போய் பிடிப்போம் ஆள் கண்டு.
ஓ ஆகலாம் வாங்க இருக்கா. இப்போ இது ஃபுல் இது ஃபுல்லாக இது எத்தனை ஏக்கர்னா இது ஃபுல்லும்?
இந்த ஒரு நாலு அஞ்சு ஏக்கருக்கிட்ட இருக்குது.
ஆ இதோட சேர்த்து நீங்கள் வேறு நிலங்களை எடுத்து செய்ய செய்யலாமா? அப்படி ஒரு ஒரு
இல்லை இனிமே இதிலே நிரந்தரமாக ஒரு விவசாயத்தை ஒன்றை செய்வோம் உண்டு.
இருக்கலாம்.
விவசாயம் கோழி நட்டு
ம் இப்போ நீங்கள் இப்போ இங்கே கோழியெல்லாம் போட்டிங்கன்னா இப்போ நீங்கள் இங்கே தங்கணுமே, இங்கே நிற்கணும்.
ஓமம்
நீங்கள்
ஏன்னா நம்மளோட தொழில் இங்கே இருந்துக்க
எங்கே என்ன செய்ய வேண்டியதானே?
செய்ய வேண்டியான்.
அதான் இப்போ உங்களோட முயற்சி மாதிரி வந்து நம்ம கஷ்டப்பட்டோமா இந்த நிலையிலேயும் எல்லாரும் யோசனையாக தான் இருக்கும் வெளியில் கஷ்டப்பட கொடுக்குறாண்டு.
ம் ஓ
ஆனால் உங்களால் இயலாத நிலையிலேயும் சும்மா
இப்போ கத்தரி நாட்டிப்பா நாட்டி இருக்கு.
ம்
இது போல கத்தரி ஒரு அறுநூற்றி ஐம்பது அப்படி கத்தரி கடை கொத்தி இப்போ நாட்டி இருக்குது.
வெண்டி கத்தரி கொச்சி எல்லாம் நடி
நாட்டி சும்மா முந்தின நாள் தான் புல்லு கொத்தினேன்.
இந்த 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 இருக்கிறதெல்லாம் இதானோ
ஓ கத்தரி கத்தரி இது இன்னும் அவங்க கொஞ்சம் வளர்ந்தா தான் அவங்க வெளியில் தெரிவாங்க.
தெரியும். ஆ மிதிச்சு கிரிச்சு விட்டாலும் அதான் கேட்குறேன்.
இப்போ தானே நாட்டு இருக்கு.
வந்து எல்லாருக்கும் அதாவது என்ன சொல்லுவாங்க, தொழில் இல்லை அப்படி இப்படின்னு யோசிக்கிற எல்லாருக்கும் வந்து ஒரு அண்ணா ஒரு முன் உதாரணமாக இருக்கலாம். உண்மையிலேயே சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருக்கீங்க அதையும் தாண்டி வந்து இந்த விவசாயம் செய்றீங்க, உங்களோட உடம்பு சம்மந்தமாக நீங்கள் சொல்லுங்க என்ன?
எனக்கு உண்மையை சொல்ல போனால் என்ன சொல்கிறேன், எனக்கு வருத்தம்ன்றது பெரிய அளவு தான். விடிய நேரத்துக்கெல்லாம் உடம்பு அவ்வளோ இடுப்பு வருத்தமாக இருக்கும்.
ம்
ஆனால் நான் இதுக்குள்ள ஒரு மம்பட்டி பிடிச்சி எந்த வேலையுமே செய்கிறது இல்லை.
ம்
அவள் தான் மெயினாக கொத்து புல்லு கொத்துறதோ இனி அவையோட சேர்ந்து ஒரு ஆள் ரெண்டு பேர் எடுத்து போட்டு இதெல்லாம் முந்தின நாள் கொத்தினவங்க. அவள் தான் மெயின்.
என்ன
நான் பிள்ளைகளை பார்க்குறதும் அப்படி கொத்துங்க இப்படி கொத்துங்கன்னு சொல்கிறதும் அப்படியே தானே நம்மளோட
சொல்கிறேன். சரி, என்னடா அது இவ்வளோ வருத்தங்களையும் தாண்டி எடுத்து இன்றைக்கு பாருங்க இத்தனை ஏக்கரில்.
ஏன்னா நம்ம இந்த குனி குனிஞ்சு நிமிந்து கொத்தை இல்லாமல் மம்பட்டி பிடிச்சி கொத்தையிலும் இந்த குனிஞ்சு நிமிந்து இதுன்னா கொஞ்சம் நமக்கு வருத்தம் கூடுது.
ம் ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் செஞ்சு நீங்கள் எல்லாம்
ஆரம்பத்தில் செய்து நான், ஆனால் இப்பயும் முயற்சி செய்கிறேன், நம்ம செய்யாமல்
சரி காணும். ஏன்னா வருத்தத்துக்கு முதல்ல அதை பார்க்கணும், சொல்ல முடியாத அளவுக்கு வருத்தம்.
அதான் அது அப்படி அந்த அங்கால கொத்த வேறு அது பைத்து
அப்போ என்னென்ன பயிர் நாட்டிக்கீங்க மொத்தமாக சொல்லுவோம்?
கொச்சி கத்தரி வெண்டி கொத்தவரை பைத்த இப்போ கச்சான்.
ம் ம் <laughs> எவ்வளோ கொண்டு பாருங்க உண்மையிலே வந்து ஒரு இதுக்குள்ளே என்ன உண்மையிலே வந்து ஒவ்வொன்றும் இப்போ இது வந்து எல்லாம் ஒரே சீசனுக்கு வளர்ற இது ஒரே சீசனுக்கு வளர்றது.
ஓ எல்லாம் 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 உண்டா வருவாங்க.
இப்போ நம்ம கத்தரி பார்த்தோம், வண்டி பார்த்தோம், கத்தரி பார்த்தோம், கொஞ்சம் பார்த்தோம்.
கத்தரி கொச்சி வாதம் இதை கொத்தவரை.
இது என்ன? இது கொத்தவரை என்ன?
ஆமாம், இன்னும் காய்க்கல. இந்த பாருங்க, இப்போ தான் அவங்களும் பூக்குறாங்க கொத்தவரை.
இப்போ இதில் வந்து மா மாடு பிரச்சனை எல்லாம் அப்படி ஏன்னா வேலி இல்லை இல்லை.
இல்லை இல்லை, மாடு வேலியை போடுறோன்னா நம்மளோட ரெண்டாம் மாதம் வரைக்கும் மாடெல்லாம் கட்டுப்படும்.
ஆ அந்த இந்த இதுக்கு
பத்தாம் மாதம் பத்தாம் தேதியிலேருந்து ரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் மாடுகள் கட்டுப்படும். அதுக்கு பிறகு தான் இது நம்மளுக்கு வேலி இல்லை, அது ஒரு மெயின் பிரச்சனை உண்டு.
அதான் நான் பார்த்தேன் நான் வளர்ச்சி வரைக்கும் அங்கே சைடில்.
சுற்றி சுற்றி வேலி இல்லை, அதெல்லாம் அவங்களது.
ம்
நமக்கு இந்த இதில் இதோட தான் இந்த இருக்குது
இப்போ எத்தனை ஏக்கர் வரும் இப்படி ஃபுல்லாக வேலி அடைக்கிறேன்னு சொல்லி அஞ்சு ஏக்கர் கிட்ட வரும்.
எல்லாம் ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குது. ஆமாம், அஞ்சு ஏக்கர் இருக்குது.
அப்போ நீங்கள் செய்யாமல் இந்த நாலு வருஷமா யார் பண்ணது இதுக்குள்ளே?
ஒரு தெரியும் இல்லை, சும்மா தான் சும்மா தான் கிடந்தது.
சும்மா இருந்தது அப்படி அதை யாரும் ரெண்டுக்கு எடுத்து பண்ணுற அளவுக்கெல்லாம் இல்லைண்ணே.
இல்லை இல்லை, இதுதான் பை இது பைத்தை பிடிக்கும் இந்த துண்டு பைத்தை.
இது வந்து பயிர் இதை காட்டுறோம் ஒவ்வொரு பயிர். இப்போ இது வந்து இதுதான் காட்டுறோம்.
ம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவதுண்ணே.
ம் பயிர்
இப்போ இது இதுக்கு நீங்கள் அந்த வாட்டர்மெலன் அங்கே முன்னாடி இருந்த நீங்கள்?
அதெல்லாம் அது நாட்டக்கூடிய மண் பலம் இது இல்லை.
ஆ அது வேறு இடத்தையும் நாட்டு
அது வந்து கொஞ்சம் மன ஒரு மண் வந்து இருவாட்டு மண்.
நீங்கள் இப்போ நேரத்தில் வரைக்கும் சொன்னீங்களா அது நாட்டி இருந்தேன்
ஓ, அது அங்கே வேறு இடம். அது குத்தகை கடத்தி செய்கிறது.
குத்தையை எடுத்து செஞ்சதா
ஓ, குத்தகை கடத்தி செய்கிறது. இது நம்மட சொந்தம்.
சொந்தக்கானே. ஆ இந்த இந்த இதுக்குள்ளே வந்து அது நாட்டு இல்லை அதானே?
இது வந்து அதுக்குரிய மண் இல்லை.
இல்லை. ஆ
மண்ணும் வந்து நமக்கு விவசாயம்ன்றது எல்லாரும் இல்லை, மண் எந்த மண் இடங்கள் இந்த மண்ணில் இதுதான் வரும்ன்றது தெரிஞ்சுதான் ஐயோ எல்லாத்தையும் மட்டும் எல்லா இடத்தையும் செய்யலாது.
செய்யலை.
சரி, சூப்பர். உண்மையிலே எல்லாம் வந்து ஒரு காலத்தில் வளர்ந்து எல்லாம் விற்க வரைக்குள்ள ஒரு பெரிய லெவலுக்கு வந்துடுவீங்க நீங்கள்.
ஆ அளவு பிடிச்சிடலாம்.
ம் கடவுளோட புண்ணியத்தில் அது நல்லா வரட்டும்னு நினைக்கிறேன். அதானே அங்கே மாடு இருக்கு என்ன, அதை லா லாஸ்ட்டாக நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டு எனக்கு தெரியல ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா சம்திங் கிட்ட இதை கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
மா மா மாடு ஓ ஆ
ஏன்டா வீடை வந்து முழுமையாக செய்ய போ போதிய அளவு காசு இல்லாததால் வந்து இதை வச்சுட்டு இதுக்கப்புறமா யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்களா.
வெயில் ஆ
அதுக்கப்புறமா வந்து அப்படியே உதவிகளும் இல்லாமல் போயிட்டு இல்லாமல் போயிட்டுனால அந்த பிரச்சனைகள் வந்துட்டு.
ஆ ம் ஓ பிரச்சனை.
ஆனால் இப்போ வந்து பாக்கி கூட சந்தோஷமாக தான் இருக்குது எல்லாமே செஞ்சுன்னு சொல்லி. ஆனால் அந்த கொடுத்த அந்த ரெண்டு லட்ச ரூபா காசு என்ன செஞ்சுன்னு சொன்னீங்க?
மாடு கோழி சொல்லி அப்படி.
ம் கோழி எல்லாம் வாங்கினு சொல்லி அவரும் வந்து நிற்கிறார். அவர் யாருக்கா பார்த்துட்டு போவோம்.
ஆ ஆ
பெரிய ஒரு பண்ண தானே வருங்காலத்தில் வந்து இது ஒரு பெரிய ஒரு இது மாதிரி வரும் போல வர.
வரணும் வரணும்.
இப்போ செக்யூரிட்டி எங்களை வெளியில் திறத்து வருவல. ஆ நீங்கள் ஆடுறா நீங்கள் வாரீங்கன்னு சொல்லி
இது வந்து இந்த செம்மண் தானே, சரியான களிமண். இதில் கஜான் நல்லா வரும், கொச்சி நல்லா வரும், இப்படியான சாமான் தான் நல்லா வரும்.
களிமண்ணா அதான்ப்பா. இது மிஷின் போட்டு உள்ள வந்தீங்களா?
ஓமாம்
ம் இங்கே இருக்கிற எல்லாருமே மோஸ்ட்லி விவசாயத்தை நம்பி தான் இருப்பான்.
எல்லாம் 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 விவசாயம் மட்டும்தான். விவசாயம், ஆடு மாடு எல்லாட்டையும் மாடும் கிடக்கு, எல்லாட்டையும் ஆடும் கிடக்கு. எங்கே தான் அவள் இப்போ இந்த மாதம் வார மாதம் கண்டு போடுவா.
ரெண்டும் ரெண்டும் போட்டுதான்.
ஓ ஓ இது அது இப்போ கண்டு போடாது,
ஆ
அது அடுத்த வருஷம்தான்.
வர சின்ன இருந்தது என்ன இதுக்கு வாங்க இவ்வளோ.
ஓ சி வாங்கு சின்ன கண்டுக்குட்டி வாங்குற டைம் சின்ன கண்டுக்குட்டியை இது கண்டு போடும்.
ம் ஒரு வந்து கண்டு போட போகிறான். கொம்பு அடிக்கல்
இல்லை அவ இப்போ அங்கே நேற்றும் அவுட் உடனே வீட்டை போயிட்டா. கடும் வேகம்.
அப்படி வழக்கம் இருக்குங்க. பழக்கம் வாங்கினாங்களா அப்படி
பல இல்லை, நான் ஆரம்பங்கள் கஷ்டம்தான் திரத்துறது. இப்போ நம்ம என்ன செய்தாலும் இன்னும் கண்டு போடலை பாருங்க. பாலுங்க ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாது. ஆனால் தெரியாத வந்தால் குத்தும் போல.
ஓ தெரியாத ஆக்கள் போகக்கூடாது, அதுவும் அப்படித்தான்.
தேவையில்லைப்பா எனக்கு. அந்த அன்னைக்கு
அந்த அவை அப்படித்தான் அது.
சொல்லுவாங்களே, இந்த கஷ்டப்பட்டவரும் முருங்கை கண்டும் ரெண்டு மாடு நின்றா போதும் போதும்னு சொல்லி.
ஓ ஓ நீங்கள் வரத்தான் நாள் பார்க்கவா லட்சுமி நெல்லி நெல்லி சீ அதுகள் புள்ளி அச்ச புள்ளி.
கவனம்
இப்போ உங்களை கண்டவொடனே தான் இவ கொஞ்சம் ஏன்றா
விரல்றாங்கண்ணே ஆக்களை புதுசாக வந்தீங்கன்னு.
வச்ச புள்ளி.
இவங்கள இப்போ உங்களோட பிள்ளைகள் மாதிரி தான் பார்க்குறீங்களா அப்படியே?
சாப்பாடெல்லாம் இவங்களுக்கு சாப்பாடு உறை வேண்டாம், இங்கே வீட்டை தான் தெரியும். கோழியா மாட்டுக்கெல்லாம் சாப்பாடு உரையே போடக்கூடாது. அதில் வாயால் கேட்க தெரியாது தானே, சரியாக இருக்கணும்.
கண்டிப்பாக உண்மைதான். வந்து சாதாரண இந்த உயிரினங்களை வளர்க்கக்குள்ளேயுமே இந்த பயிர் செய்யக்குள்ளேயும் வந்து நம்மளோட மைண்ட் செட்டும் மனநிலையும்.
இதெல்லாம் உன் பயிரோ மிருகங்களோ நம்மளோட புள்ள மாதிரி தான் பார்க்கணும்.
இது இப்போ உங்களோட புரிய காணியோ இல்லாட்டி எப்படி
ஓமா இது நம்ம
உங்களோட அம்மா கிட்ட இல்லாட்டி அக்காண்டு?
இது வந்து இவங்கிறது தான் நமக்கு உரிய காணி.
ம் வெட்டிங் பண்ண ஒரு வந்து உங்களுக்கு விவசாயம் செய்ய சொல்லி விட்டாங்க.
ஓ விவசாயம்.
திடீரென்று உண்மையில எல்லாம் நல்லா போய் கொண்டிருக்கீங்களோ உங்களுக்கு ஒரு வருத்தம்னு சொல்லி வரைக்குள்ள ஒரு பெரிய ஒரு கவலையாக இருந்திருக்கும். இதுக்கப்புறம்
கவலைன்னு நான் அந்த டைமில் செய்திருந்தது. இப்போ அப்போ வந்து அந்த வருத்தம் பெற்ற டைமில் மாவடி உடையெல்லாம் தொழில் செய்திருந்தேன் நான்.
ம்
அந்த வருஷம் தொழில் பெருமளவில் அடிபட்டது. பத்து ஏக்கர் செய்திருந்த ஏக்கரும் பத்து ஏக்கர் எடுத்து கச்சானும் பத்தையும் குத்தகைக்கு தான் எடுத்து ஃபுல்லாக செய்து இந்த கணக்கான சந்தர்ப்பத்தில் எனக்கு வருத்தம் வந்த உடனே தண்ணி இறக்கியோ அதை பராமரிக்கையோ ஆள் இல்லாமல் போய் அப்படி அது பெரிய ஒரு நட்டம்.
ம்
அதில் ஒரு பெரிய விழு.
விழுந்தாச்சுன்னு அதுக்கப்புறம்
ம் இப்போ நம்மளை ஒரு ஆசை இருக்குது, எப்படி நம்ம அடுத்த கட்டம் போகணும் போகணும்னு தே ஒரு தேடல் மாதிரி தான். அடுத்த கட்டம் என்ன செய்ய
ஐயா அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு தடை, அது என்ன சொல்கிறது, ஒரு பாடமாக இருந்திருக்கும்.
இப்போ இவ்வளோ ப அவ்வளோ கொச்சி கத்திரியையும் இந்த இருக்க சின்ன ஒரு மோட்டரை வச்சு தான் அடித்து வளர்த்தெடுத்தேன்.
அடிக்கிறீங்க
பாருங்களேன், மோட்டர்கிட்ட பெருசு நினச்சா
இந்த மோட்டர் எத்தனை இன்ச்சு மோட்டர் இது?
ஓ ஒரு இன்ச்சுன்றாங்க, ஆனால் அந்தளவுக்கு பவர் இல்லை.
தண்ணி காணணும்னு என்ன பெரிய கிணறு
ஓ தண்ணி இது இருபத்தெட்டு அடி ஆழம்.
இது இல்லையா? விவசாய கிணறுன்னு சொல்லி கட்டி தந்தாங்க. இல்லாட்டி நீங்கள் கட்டுனீங்க?
இல்லை, இது நம்ம
நீங்கள் கட்டுனீங்களா?
இது கட்டி எட்டு வருஷம் ஒன்பது வருஷம்.
இது கட் மோட்டரை பாருங்க வந்து உண்மையிலே வந்து இவ்வளோ பயிர் செய்யணும். கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர் கிட்ட காட்டுறேன் நான் வந்து. ஆனால் மோட்டர் மோட்டரை சைஸை பாருங்க. இந்த இதை வச்சு தான் இதில் தண்ணி அடிக்கிறாரா? சரி, உண்மையாக வந்து இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவைகள் இருக்குது. இப்போ உங்களுக்கும் நீங்கள் ஆரம்ப இடத்துல ஒரு நார்மலான இதில் இருக்கக்குள்ள வந்து எங்களுக்கும் அந்த வீடை ஃபுல்லாக முடிச்சு கொடுக்க அந்த டைமில் நாங்களும் அதை முடிச்சுட்டு ரிவ்யூ பண்ணலோன்னா யோசிச்சு நாங்கள்.
ஆ ம்
ஆனால் உண்மையிலேயே அந்த டைம் சந்தர்ப்பத்தில் வந்து எங்கள்கிட்ட கிடைச்ச அந்த உதவிகள் போதாமையால் நாங்கள் அப்படியே காசை ஒப்படைச்சிட்டு போயிட்டோம். ஆனால் இன்றைக்கு வந்து பாக்கிக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு சந்தோஷமாக இருக்குது.
ஓ
ஆனால் இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தானே, இப்போ மீன் பிடிச்சி கொடுக்காம மீன் பிடிக்க எப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி, அப்படி உங்களுக்கு இதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் தேவைகள் இருக்குன்னு சொல்லி சொன்னால் என்ன தேவைகள் இருக்குது? இந்த விவசாயத்தை நீங்கள் மேம்படுத்தி கொண்டு போகணும். இது இப்போ உண்மையிலேயே உங்களுக்கு இருக்கிற வருத்தம் வந்து ஒரு பெரிய வருத்தம்.
ம்
ஸோ இது சம்மந்தமாக தெரியலைன்னு சொல்லி சொன்னால் அண்ணாட முதலாவது காணொலியை போய் பாருங்க. அண்ணாவுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முந்தைய வந்து நாங்கள் எடுத்து போட்டிருந்த நாங்கள். அதான் ரீசெண்ட் டைமில் வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் சந்திக்க வந்திருக்கோம் வந்து. ஸோ நாளைக்கு உண்மையிலே வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து இது இந்த நிலங்களோ இல்லை இது வந்து சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இன்னும் வேறு என்ன தேவைகள் இருக்குது சொல்லுங்கள்.
வேறு பட்ட கஷ்டம் இல்லை என்னோட போகணும். அதுதான் நான் பிள்ளைகளுக்கு கஷ்டம் படுற அளவுக்கு விட்டுட்டு போயிடக்கூடாது. அதான் என் நோக்கமும். பிள்ளைகளோ மனுஷோ நான் எனக்கு பிறகு கஷ்டப்பட்டுறக்கூடாது. அது என்னோட எல்லா இதுவும் முடியணுன்றதுக்காக தான் நான் வருத்தத்தையும் வெளியில் காட்டிக்கொள்கிறேன்.
கஷ்டம்
இல்லை ஏதோ ஒன்று செய்யணும் வந்து
இந்த வருத்த டைமில் உங்களோட ஃபேமிலி வந்து எவ்வளோ எப்படி சப்போர்ட் பண்ண உங்களோட?
இல்லை இல்லை நமக்கு எனக்கு எங்கள் அம்மா தம்பி ம ஒய்ஃப் எல்லாம் பெரிய உதவி. வேறு குடும்பங்களை நான் ஒப்பிடுறது என்னென்னா மற்ற குடும்பங்கள்லாம் நிறைய பிரச்சனை இருக்கலாம், வருத்தம் வந்தோடனே விட்டுட்டு போன குடும்பங்களும் இருக்கும்.
ம் ம் இல்லை,
ஆனால் எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. என்னை தூக்க வச்சது எல்லாமே நல்லா பார்த்தவங்க.
அதான் நம்மளை மனதைரியத்தை தாண்டி அவங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணக்குள்ள
ஆமாம், அதாவது நம்ம இப்போ நல்லா இருக்கும்போது நம்ம என்னத்தை கொடுக்குறோமோ, நம்ம என்னத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்பி கிடைக்கும்.
திரும்பி கிடைக்கும்.
இப்போ நல்லதை கொடுத்தோம்னா நல்லது கிடைக்கும், கெட்டதை கொடுத்தோம்னா கெட்டது தான் கிடைக்கும்.
ம் கண்டிப்பாக. சரி, இப்போ இந்த தோட்டத்துக்கான உங்களுக்கு வேறு ஏதாச்சும் உதவிகள் தேவை ஏண்டா இப்போ ஏதாவது ஒன்று வேணும்?
நம்ம எதை இப்போ தேவைன்ட்டா எனக்கு என்ன இந்த வேலி ஒன்று இல்லாமல் இருக்கிறது. என்னடா இது ரெண்டாம் மாதத்தோட மாடுகள் ஆடுகள்லாம் விட்டு விட்டுருவாங்க.
அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாறி போகும்ன்றதால அந்த மாடை கட்டுரு.
எல்லாரும் விவசாயத்து தானே, ஒரு மாறி போக மாட்டோம்னா அது இல்லை. அதனால இப்படி செய்து கொள்ளலாம்.
ம் இது இப்போ அறுவடை செய்கிற எவ்வளோ காலம் எடுக்கும்?
ரெண்டாம் மாதம் மூன்றாம் மாதம் முடியும் முடியும் ஒரு நிரந்தரமாக இதுக்குள்ளே செய்துட்டு இருக்கணும்னா நமக்கு ஒரு வேலி அது வேணும்.
வளைச்சி வேலி வேணும்.
வளைச்சி வேலி வேணும்.
இப்போ வளைச்சி வேலி அடைக்கிறேன்னு சொன்னால் அவ்வளோ வேலை இதுக்கு?
வளைச்சி வேலி அடைக்கணும்டா அந்த அளவுக்கு அஞ்சு ஏக்கரும் சுற்றி அடைக்கிறதுக்கு முள்ளு கம்பி அது வேணும்.
ம் கம்பியை சும்மா கம்பை குத்தி அடைச்சாலும் போதும் தானே.
ஓ கம்பை குத்தி அடைக்கலாம், முள்ளு கம்பி வேணும். வேறு இந்த மோட்டார் வசதி ஒன்று செய்து தந்தால் நல்லா இருக்குன்னு.
செஞ்ச உதவிகள் வந்து ஒன்றுமே வந்து வீணாக போகலை. சரியாக வந்து பயன்படுத்தி இன்றைக்கு பாருங்கள் உண்மையிலே வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கிறார். இதுக்கப்புறமா வந்து ஃபேஸ்புக்கில் போட்ட வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, அண்ணோட நம்பர் அனுப்புவோம் அனுப்புவோம் அனுப்புவோம்னு சொல்லி. நாங்கள் இப்போ அவர் நம்பரை டிரெக்டாகவே ஆட் பண்ணுறோம். இதில் இந்த முன்னுக்கு தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் வந்து அண்ணோட நம்பர் தான். நீங்கள் எடுத்து வெளிநாட்டில் இருக்கிறார்களோ இல்லை இங்கே இருக்கிறார்களோ வந்து அவரோட கதைச்சு கொண்டு உண்மையிலேயே வந்து உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் பண்ணி கொடுங்கோ. கண்டிப்பாக அவர் மூலமும் இங்கே ஒரு நாலு பேருக்கு இப்போ இங்கே எல்லாம் வந்து இந்த இந்த நைட்டு வேலைக்கெல்லாம் வந்து ஸோ ரெண்டு பேருக்கு வந்து வேலை கொடுத்துருக்காங்க.
நேற்று
ஸோ அப்படி வந்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அதை செய்வாங்க. இப்போ நான் என்ன இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்கிற ஒன் ஒரே விஷயம் என்ன சொன்னால், நிறைய பேர் வந்து எனக்கு அந்த தொழில் இல்லை இந்த தொழில் இல்லை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்லி நீங்கள் யோசிச்சு கொண்டிருப்பீங்க. இப்போ இது வந்து அண்ணோட சொந்த காணி. ஆனால் இது இல்லாமையும் அவர் வேறு இடங்களில் போய் குத்தகைக்கு காணி எடுத்து அங்கே வந்து விவசாயம் செய்வாராம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார் ஆரம்ப கட்டத்தில். என்ன ஸோ ஏன்னா அந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பயிர் இல்லாமோ அப்படி அந்த நிலத்தை தேர்ந்தெடுத்து குத்தகைக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த நிலத்தில் வந்து பயிர் செய்வாராம். ஸோ அப்போ வந்து உண்மையிலே தொழில்ன்றது வந்து எல்லார் கையிலையும் இருக்குது, முயற்சியிலையும் தான் இருக்குன்னு.
முயற்சி முக்கியம், முயற்சி
முயற்சி கண்டிப்பாக அன்னாட பிரச்சனை, அதாவது இவ்வளோ வருத்தத்தோடையும் சேர்த்து வைஃபையும் வச்சு கொண்டு பிள்ளைகளையும் சமாளித்து கொண்டு இவ்வளோதையும் செய்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அது கண்டிப்பாக நம்மளோட சப்போர்ட், அந்த வீடியோ பார்க்குறவங்களோட சப்போர்ட்டும் இன்னும் இது கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அண்ணா வந்து அடுத்த இடத்துக்கு நான் வந்து போவார். இதை தாண்டியும் வந்து அடுத்த வருஷம் வரைக்கும் இன்னும் ஒரு பெரிய லெவலில் இருப்பார் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அண்ணாட நம்பரை டிஸ்பிளேயில் ஆட் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் அண்ணாவோட எடுத்து கதைங்கோ. அண்ட் மேலதிக எல்லா விளக்கத்தையும் வந்து அண்ணா அவங்களோட வந்து கதைப்பார். ஸோ இது சம்மந்தமாக வந்து யாராச்சும் இப்படி விவசாயம் செய்ய போகிறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி உங்களோட எடுத்து கதைச்சாங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதுக்கு சம்மந்தமாக அட்வைஸ் எதுவுமே கொடுப்பீங்களே விவசாயம் சம்மந்தமாக, அதாவது இந்த இந்த பயிர் சம்மந்தமாக?
கண்டிப்பாக. விவசாயம் கண்டிப்பாக
சரி, அப்போ இந்த தொழில் முயற்சி இல்லாமல் எனக்கு என்ன இருந்தாலும் எனக்கு வேலை இல்லை, ஒன்று வெளிநாடு தான் போகணும்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம்
நம்மளோட நாட்டிலே நம்ம நம்மளோட மண்ணை வச்சுட்டு நம்ம வெளிநாடு போய் இதுன்றது நல்லா இருக்காது.
ம்
ஏன்னா முயற்சி மற்றது நம்ம ஒரு தொழில் செய்கிறோம்னா அதில் எந்த நேரமும் மினக்கடணும். நம்ம மினக்கிறோன்னு சொன்னால் பார்வையிடணும்.
ம்
நம்ம நிலை இயலாது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நான் குனிஞ்சு நிமிர்ந்து எந்த வேலையும் செய்கிறே இல்லை, எல்லாம் பார்த்துக்கொள்கிறேன். இனி அவையை மிஞ்சி போய் ஒரு அளவு ரெண்டு பேரும் வேலைக்கு எடுத்து செய்கிறது இதுதான். மற்ற நம்ம வந்து ஒரு பார்வையை வந்து இப்போ ஒரு இந்த பயிருன்னு சொன்னால் இந்த பயிரில் பார்வை கூட இருக்க வேணும்.
என்ன பிரச்சனை வருது?
என்ன சின்ன பிள்ளை மாதிரி தான் அது, வந்து ஒரு குழந்தை பிள்ளை, அதுக்கு என்ன வருத்தம், சாப்பாடு காணுமா, தண்ணி காணுமா, இதுகளெல்லாம் நோட் பண்ணணும்.
ம் ம் இப் இப்போ நிறைய பேர் சொல்கிற பதில் என்ன இருக்க மாட்டேங்குது, என்கிட்ட காணி இல்லை, செய்கிறதுக்கு வசதி இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லி இருப்பாங்க. தொழில் இல்லைன்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ அவங்களெல்லாம் உண்மையிலே வந்து குத்தகை காணி எடுத்து செய்யலாம் தானே?
செய்யலாம் செய்யலாம்.
ம்
நான் மா இருப இதுலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கூட மாவடியோட, புத்தம்புரி மாவடியோட அங்கே போய் தான் தோட்டம் செய்கிறேன் நான்.
அவங்க அங்கே இருக்கிற நீங்கள்
ஓ அங்கே போய் தோட்டம் செய்கிறேன் நான்.
அப்போ
முதல்ல இந்த வருத்தங்கள் வர முதல்ல அங்கே தான் பெருமளவு. இப்போ மாறி மட்டும் இங்கே செய்கிற கூட தொழில், மற்ற கச்சான் வந்து அங்கே தான் மாவடியோட அப்படித்தான் போய் கொண்டிருந்தது.
அங்கே செய்யுது.
இப்போ வருத்தம் வந்தது பிறகு தான் இதெல்லாம் விட்டது.
ம் இப்போ வருத்தம் சம்மந்தமாக அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் மேலே இதுகள் தேவையா?
இல்லை இப்போதைக்கு வருத்தம் என்னென்னா இப்போ அவங்க குளிசையில் தந்திருக்காங்க, குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் குடிச்சு பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்து அப்படி அதுக்கு கட்டுப்படாட்டிக்கு என்ன கல் தானே, ம் கேமரா வச்சு செய்வோம், முதல்ல குளிசையில் குடிச்சு பார்ப்போம்னு சொல்லி குடி கரையிறது தான் மருந்து தந்திருக்காங்க.
ம் ஏதாவது வந்து செய்வாங்க.
குளிசை அதில் கரையிறதுக்கு
சரி, ஏதோ இன்னும் வந்து கடவுளோட புண்ணியத்தால் நீங்கள் அடுத்து அடுத்து நல்லா வரணும். ஆனால் இந்த வருத்தங்கள் எல்லாம் சரியாகி பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். என்னென்னா உண்மையிலேயே போன தரம் வந்து பாக்கிக்குள்ள அவ்வளோ கவலையாக இருந்தது. நீங்கள் வந்து கதைச்சிருந்தது, அக்கா கதைச்சிருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து பாக்கிக்குள்ள வந்து ஓரளவு நான் சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே வந்து.
உண்மையாக இந்த நல்ல சந்தோஷம்.
ம் கண்டிப்பாக உங்களோட முகத்தில் சிரிப்பாக பாக்கிகளும் எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ உண்மையாக வந்து நான் சொன்ன மாதிரி அண்ணாவோட நம்பரை வந்து நான் டிஸ்பிளேல ஆட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு அண்ணாவோட எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. அண்ட் உண்மையாக வந்து ஒரு ஒரு காரணத்தை சொல்லி கொண்டு வந்து எனக்கு அது செய்யலை இது செய்யலைன்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். நீங்களும் ஏதாவது முயற்சி செய்து இந்த தொழில்களை செய்யுங்க. அது விவசாயம் தான் செய்யணுமென்று இல்லை, இதை தாண்டியும் நிறைய தொழில்கள் இருக்குது.
ஆ
ஸோ ஏதாவது ஒன்றில் வந்து முயற்சி முயற்சி செய்து நூறு வீதமும் உங்களோட ஹார்ட் ஒர்க்கை கொடுத்து ஸோ மேலே வாரத்துக்கு பாருங்க.
சரி.
கண்டிப்பாக இந்த வீடியோவும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்டா அது மூலம் பார்த்துட்டு யாராச்சும் அண்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய உதவியாக வந்து இருக்கும். நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.